லோ பட்ஜெட்டில் thoopu தேடிட்டு இருக்கிறீங்களா? நம்ம kinathukadavu sokkanur ஏரியாவில் சூப்பரான thoopu ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. நல்ல தண்ணி வசதியோடு இருக்கிற thoopu தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். kinathukadavu sokkanur ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தம் நூற்றம்பது தென்னை மரம் இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குதுங்க. போர்வெல் ஒரு போர்வெல் அவைலபிளாக இருக்குதுங்க. சொக்கனூர் டு சிங்கையன்புதூர் போகிற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணிக்காக நல்ல பெரிய தொட்டி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. மரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பு இருக்குதுங்க. நல்லா செழிப்பாகவும் இருக்குதுங்க. தண்ணி வசதி நல்லா இருக்கிறங்காட்டி நல்லா செழிப்பான மரங்களை பார்க்க முடியுதுங்க. சொக்கனூர் மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த தோப்பை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவுக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.